அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தலைவிதி மாறும் நேரமாக பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில நல்ல செய்தி கிட்டுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை இந்த வாரத்தில் ஆராய்ந்து பார்க்கும் போது மூன்று கிரகநிலைகள்ல மாற்றம் ஏற்படுகிறது. லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் நுழைகிறார். விரயத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சனியின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் நுழைகிறாருங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ரெண்டு, மூன்று, நான்கு ஆகிய இடங்களிலும் அதற்கு பிறகு ஐந்தில் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக இருக்கின்றன. அதே சமயம் சற்று சாதகமற்ற கிரக அமைப்பாகவும் சில கிரக நிலைகளின் அமைப்பு உள்ளது. ஏனென்றால் சில எதிர்பாராத விரய செலவுகளை அதீதமாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் விரயஸ்தானத்தில் மூன்று கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சந்திரன் இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சந்திரன் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை காரிய வெற்றி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைவதால் சில சிரமங்கள் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு அமோகமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே சூரியன் ஜென்ம ராசிக்குள் வரக்கூடிய இந்த தருணத்தில் புத்துணர்ச்சியும் புதிதாக அனைத்து விதமான பணிகளை ஆக்கப்பூர்வமாக செய்யக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க. பதினைந்தாம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் நுழையக்கூடிய சூரியனின் அமைப்பு சின்ன சின்ன தடைகளையும் சில நேரங்களில் ஆரோக்கிய குறைபாடுகளையும் ஏற்படுத்தினாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாமல் உடனடியாக அவை அனைத்தும் சரி செய்யப்பட்டு நல்ல புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் இந்த வாரத்தில் மிக சிறந்த காரியங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியான சனி பகவான் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. குரு பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது பல சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அர்த்தாஷ்டக குருவால் நிச்சயமாக பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை.
ஏனென்றால் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் முக்கால்வாசி கடந்து விட்டாருங்க. எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே குடும்ப ரீதியாக நிலவக்கூடிய ஒற்றுமையற்ற சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றம் சந்திப்பதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சின்ன சின்ன தொல்லைகள் தொந்தரவுகள் இருக்கலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி, சுப செய்தி மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பை சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோகம் தொழில்துறை ரீதியான பணிகளில் ராசியின் அதிபதியான சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். ஏழரை சனியின் கடைசி பகுதியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல மறுக்கப்பட்ட சலுகைகள் உத்தியோக ரீதியாக கிடைக்கும். இனி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. இருப்பினும் ஏழரை சனியாக இருப்பதால் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் அத்தனை விதமான பணிகளையும் மேற்கொள்வது நல்லது. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கும் பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைப்பதற்குமான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு, கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் மிக அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் தொட்டதெல்லாம் துவங்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்குங்க. ஏனென்றால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களையும் தகர்த்தெறியக்கூடிய மூன்றாம் இடம் ஆகிய சகாயஸ்தானத்தில் ராகு மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையப் போகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இனிமையான வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க. இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தில் இறுதியில் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு விரயத்தில் நுழைகிறார் சுக்கிரன். ஆனால் அதற்கு முன்பு லாபஸ்தானத்தில் தான் வீற்றிருக்கிறார். எனவே இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். பின்னடைவுகள் நீங்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொது வாழ்வு சம்பந்தப்பட்ட கிரகநிலைகள் அனைத்தும் ஓரளவிற்கு சாதகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள்ல நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. செல்வாக்கு அதிகரிக்கும். பல காரிய தடைகள் விலகும். வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் விரயத்தில் இருக்கிறார். எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எதை செய்தாலும் திட்டமிட்டு பொறுமையாக செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். இல்லை என்றால் தேவையில்லாத மனக்கவலை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் விரயத்தில் இருக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் உச்சம் பெறப்போகிறார் ஜென்ம ராசியில். எனவே இந்த தருணத்தில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் சில விரய செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு காரணமாக சற்று அதீத கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் மிக முக்கியமாக மகர ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு நான்காம் இடம் ஆகிய சுகஸ்தானத்திலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் சிரமங்கள் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நிச்சயமாக காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதிலும் குறிப்பாக பெண்மணிகளுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு மற்றும் சுக்கிரன். அது மட்டுமல்லாது ராகு கேதுவும் மிக சிறப்பாக சஞ்சரிப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல சங்கடங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த பொங்கல் பண்டிகையை உற்றார் உறவினர்களுடன் இணைந்து உங்களுடைய கொண்டாட்டங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போது மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். அனைத்து விதமான சிரமங்களும் கவலைகளும் மறைந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். பல விஷயங்களை ஆக்கப்பூர்வமாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.